அஸ்ஸலாமு அலைக்கும். ராபியா கிச்சனில் டபுள் பீன்ஸ் gravy எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. டபுள் பீன்ஸ் இரநூத்தம்பது கிராம் எடுத்திருக்கேன். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா கால் ஸ்பூன், வெங்காயம் நூற்றம்பது கிராம், கொத்தமல்லி கை அளவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், தக்காளி நூற்றம்பது கிராம், மூணு பச்சை மிளகா, தேங்காய் மூணு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் சோம்பு, இருபது முந்திரி பருப்பு. இப்போ டபுள் பீன்ஸை நம்ம வேக வச்சிடலாம். நம்ம டபுள் பீன்ஸை மொதல் நாள் நைட்டே நம்ம வந்து நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சிடணும். அப்போ தான் மறுநாள் நம்ம வந்து செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணணும். தண்ணி வந்து அந்த இது முழுங்குற அளவு இருந்தால் போதும். கொஞ்சமாக கல் உப்பு போட்டுட்டு இப்போ விசில் போட்டுடலாம். விசில் போட்டு மூடி வச்சிடலாம். ரெண்டு விசில் வரணும். இப்போ வாங்க, அதுக்கிடையில் நம்ம மசாலா வந்து ரெடி பண்ணிடலாம். நம்ம எடுத்து வச்சிருந்தோம்ல தேங்காய், சோம்பு, முந்திரி பருப்பு, இது எல்லாத்தையும் நம்ம வந்து அரைச்சி நம்ம பேஸ்ட்டாக எடுத்துக்கணும். இப்போ ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா அது கொஞ்சம் சூடு வரணும். சூடு வந்ததுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டுடணும். வெங்காயம் நல்லா வந்து வதக்கணும். நல்லா பொன்னிறமாக வரணும். நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மூணு பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் போட்டு திரும்ப நல்லா வந்து நம்ம வதக்கணும். நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளி போட்டுடலாம்.
இப்போ கொஞ்சம் நம்ம தக்காளி கொஞ்சம் வேகிறதுக்கு டக்குன்னு நம்ம கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த மசாலாவே இதில் ஆட் பண்ணிடலாம். நல்லா வதக்கிடுங்க, அந்த ஒரு ஸ்மெல் இருக்கக்கூடாது. தக்காளி நல்லா மசிஞ்சிடணும். அப்போ தான் அந்த தக்காளியோட ஃப்ளேவர் நல்லா டேஸ்ட்டு தெரியும். இப்போ நம்ம அந்த வேக வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அந்த பீன்ஸை வந்து நம்ம எடுத்து இப்போ இதில் போட்டுடலாம். இப்போ ஒன் டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிடுங்க. அதோட அந்த மசாலாலாம் எல்லாமே அப்படியே. இப்போது நம்ம அந்த அரைச்சி வச்சுருந்தோம்ல பேஸ்ட்டு, அதை நம்ம வந்து இப்போ ஆட் பண்ணிக்கலாம்.
கஸ்தூரி மேட்டி இருந்தால் நீங்கள் கஸ்தூரி மேட்டி போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்து கொத்தமல்லியே போட்டுக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். பட் ஆனால் வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், நல்லாயிருக்கும். அதோடய ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும்.
நம்ம ரெண்டுமே கூட போட்டுக்கலாம். அது வந்து நம்மளோட விருப்பம் தான். நம்மளோட dub டபுள் பீன்ஸ் gravy ரெடியாக. சப்பாத்திக்கு சைடிஷாக எடுத்திருக்கேன். நீங்கள் ரைஸுக்கு இல்லை தனியாக நம்ம கூட்டு அந்த மாதிரி சாப்பிடலாம்.
நான் வந்து கொத்தமல்லியும் ஆட் பண்ணியிருப்பேன்.
கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ரெண்டு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.